இந்த வீடியோவில் பேச போகிறது எல்லாமே விசுவாசிகளுக்கு மாத்திரம்தான். ஒருவேளை யாருக்கும் பிடிக்கலன்னா தயவு கூர்ந்து இந்த வீடியோ பார்க்க வேண்டாம். என்னோடய சேனலை விட நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சென்று விடலாம். அதாவது இயேசு கிறிஸ்துக்கு உண்மையான விசுவாசிகளும் அவருடைய பிள்ளைகள் ஆக வேண்டும் என்றால் என்னுடைய சேனலை பாருங்கள். மற்றவர்கள் யாரும் பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. ம் ஆகையால் இப்போ வாங்க வீடியோவுக்குள் போவோம். இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா John Jebaraj.
ஒரு கேபா, இவரும் தமிழ்நாட்டிற்குள் கிறிஸ்தவ சேனலை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். இவர் எப்படி என்றால், John Jebaraj வந்து ஒரு கள்ள போதகன், ஆனால் மோகன் சி நல்ல போதகன், பால் தினகரன் நல்ல போதகன். யார் யார் சர்ச் வைத்து உள்ள சபை நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் நல்லவர்கள். ஆனால் John Jebaraj ஒரு கெட்ட போதகன்னு இவர் வந்து சமூக வலைதளத்திலிருந்து பேசி கொண்டிருக்கிறார். ம் ஆனால் உங்களுக்கே தெரிந்திருக்கும், எல்லாருமே ஒரு கள்ள போதகர்கள். ஆனால் இவர் வந்து யாருக்காக நின்று கொண்டு John Jebaraj கள்ள போதகன் என்று கூறிக்கொண்டிருக்கிறார் என்றால், இவர் மோகன் சிக்காக நின்று கொண்டு John Jebaraj கள்ள போதகன் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் நம்ம திட்டமும் தெளிவாக பார்த்து கொள்ள வேண்டும், இந்த கேபா வந்து ஒரு கிறிஸ்துவினுடையவர் வந்து இல்லை. சரி, இப்போ இவரை பார்த்துட்டாங்க.
Pray for John Jebaraj, pray for John Jebaraj சொல்றவன் எல்லாரையும் நம்பாதீங்க. We must pray for John Jebaraj. எதற்கு?
இவர் யார் என்றால், இவர் வந்து இப்போ சிஎஸ்ஐயில் இருந்து கொண்டு பெந்தைகோஸ்தே காரங்க, இந்த ஆர்சி காரங்க, இவங்க எல்லாரும் கள்ள போதகர்கள் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். இவருக்கு வந்து சிஎஸ்ஐ காரர்கள் கொடுக்கிறது வந்து நல்ல போதகமா அப்படின்னா, இவரும் வந்து கிறிஸ்துவுக்காக நிற்காமல் ஒரு சிஎஸ்ஐக்காக நின்று கொண்டு ஆர்சி கெட்ட போதகர், பெந்தைகோஸ்தே கெட்ட போதகர் என்று இவர் வந்து பேசிக்கொண்டிருக்கிறார். அடுத்து இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
இந்த கோஷ்டியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு விஷயம் புரியறதே இல்லை. நாங்க மட்டும்தான் பரலோகம் போவோம்னு சொல்றதுக்கு நாங்க என்ன புராட்டஸ்டன்ட்டுகளா? நாங்க கத்தோலிக்கர்கள்.
இவர் ரோமன் கத்தோலிக்கத்துக்கு ஆதரவாக இருந்து கொண்டு இவர் சிஎஸ்ஐ கெட்ட போதகம், புரொட்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே கெட்ட போதகம், புரொட்டஸ்டன்ட்ஸ் அத்தனை பேருமே கள்ள போதகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று இவர் வந்து யாருக்கு ஆதரவாக நின்று கொண்டிருக்கிறார்னா கத்தோலிக்கத்துக்கு ஆதரவாக நின்று பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படின்னா இப்போ இதில் ஒரு மூணு வெவ்வேறுபட்ட ஆட்களை பார்த்தோம். ஒருத்தர் மோகன் சிக்கு ஆதரவாக இருந்து கொண்டு John Jebaraj கள்ள போதகன் என்று சொன்னார். இன்னொருத்தர் சிஎஸ்ஐக்கு ஆதரவாக இருந்து கொண்டு ஆர்சி மற்றதெல்லாம் கள்ள போதகர் என்று கூறினார். இன்னொருத்தர் கத்தோலிக்கத்துக்கு ஆதரவாக இருந்து கொண்டு மற்ற அத்தனை புரொட்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே கள்ள போதகர் என்று பேசிக் கொண்டிருந்தார்.
அதேதான்.
பெரிய மூத்த ஊழியர்கள்லாம் அவரை மட்டம் தட்டுறதுலேயே இருந்தாங்க.
எங்கடா நாங்க ஃபேமஸ் ஆகாம போயிடுவோமோ, எங்க பேர் வராம போயிடுமோ சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, இவனை இவரை தட்டி கழிச்சாதான், இவரை ஒண்ணும் இல்லாம ஆக்கினாதான் நம்ம வளர முடியும், நம்ம சேனல்லாம் வளரலாம் அப்படின்ட்டு.
இப்போ அந்த ஒரு நினப்பு என்னாச்சுன்னா, இப்போ John Jebaraj சிறை.
இவர்கள் எப்படி என்றால், மோகன்சிக்கு எதிராக இருக்கிற இவர்கள் ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக பேசுகிறார்கள். அப்படின்னா மோகன்சி மேலே உள்ள வன்மையை காண்பிக்கிறதுக்காக ஜான் ஜெபராஜை இவர்கள் ஆதரிக்கிறார்கள். ஆகையால் விசுவாசிகளே, இப்படி ஒரு மனுஷனுக்காக நின்று கொண்டு இன்னொரு மனுஷனை வந்து கள்ள போதகன் என்று பேசி கொண்டிருக்கிற இவர்கள் யாருமே வந்து கிறிஸ்துவுக்கு உட்பட்டவர்கள் அல்ல என்பதை விசுவாசிகளை நீங்கள் வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டும். அப்படி என்றால் ஒரு கிறிஸ்துவுக்கு உட்பட்டவன் என்றால் கிறிஸ்துவினுடைய நீதியை பார்த்து விட்டு தான் அவன் மற்ற எல்லாரையும் வந்து கள்ள போதகர் என்று வந்து கூறுவான். இன்னொருத்தனுடைய நீதியை வைத்துக்கொண்டு, மோகன்சியோட நீதியை வைத்துக்கொண்டு, சிஎஸ்ஐயோட நீதியை வைத்துக்கொண்டு மற்றவனை கம்பேர் பண்ண மாட்டான். அப்படி என்றால் நம்ம எல்லாருமே வந்து கிறிஸ்துவின் நீதியை வைத்து கொண்டு தான் பார்க்க வேண்டும், இவர்கள் கள்ள போதகர்களா என்று. இவர்கள் கொடுக்கின்ற சத்தியம் கிறிஸ்துவின் நீதியை குறிக்கிறதா, இவர்கள் கொடுக்கிற சத்தியம் கிறிஸ்துவினுடைய சத்தியமாக இருக்கிறதான்னு கிறிஸ்துவை தான் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டும். அப்படி கிறிஸ்துவை கம்பேர் பண்ணி யார் யார் வந்து பேசுகிறார்களோ அவர்கள் தான் கிறிஸ்துவினுடையவர்கள் என்பதை தான் இந்த ஒன்று கொரிந்தியர் மூன்று இருபத்தி மூணு வந்து நமக்கு வந்து கூறுகின்றது. நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், கிறிஸ்து தேவனுடையவர். And you belong to Christ and Christ belongs to God. அப்படின்னா தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க, நம் தேவனுடைய பிள்ளைகள் என்றால் நாம் கிறிஸ்துவினுடையவர்கள், நாம் மோகன் சிலாசரஸ் உடையவர்கள் அல்ல, நாம் சிஎஸ்ஐக்காரர்களா உள்ளவர்கள் கிடையாது, நம்ம கத்தோலிக்கக்காரர்கள் கிடையாது. நம்ம யார் என்றால் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், நாம் கிறிஸ்துவினுடையவர்கள். அதால் கிறிஸ்து நமக்குள் வாசம் பண்ணுகிறார், அவர் நம்மளை வழி நடத்துவார், அவர் நமக்கு யார் கள்ள போதகர் என்று கூறுவார்கள். அதனால் கிறிஸ்து நம்ம சமூக வலைத்தளத்தில் வந்து ஒரு கிறிஸ்துவின் ஊழியக்காரன் பேசுகிறவனாக இருந்தால் அவன் கிறிஸ்துவுக்காக தான் வந்து நின்று பேசுவான், எந்த ஒரு மனுஷனுக்காகவும் வந்து நின்று பேச மாட்டான். இதுல இருந்து நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், யாராவது ஒரு மனுஷனுக்காக வந்து நின்று கொண்டு பேசிக்கொண்டு இருக்கிறான் என்றால் அவன் யாருமே வந்து கிறிஸ்துவுக்கு உட்பட்டவன் அல்ல. ஆகையால் தயவு கூர்ந்து இந்த சத்தியத்தை அறிந்து கொண்டு விசுவாசிகள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் வேத சத்தியத்துக்கு திரும்பி எல்லா உன்னத ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.